Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், எல்லார் தோட்டத்துலையுமே செவந்தி பூச்செடி பூத்து முடிகிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கும். எங்கள் கார்டன்லேயும் அப்படித்தான். நல்லா பெரிய பெரிய பூக்களாக பூத்துட்டு இருந்த செடிகளில் இப்போ கொஞ்சம் சின்ன சின்ன பூக்களாக பூக்க ஆரம்பிச்சிருச்சு. மொட்டுக்கள்லாம் கொஞ்சம் மலர்றதுக்கு லேட்டாக ஆகுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீசன் முடிய போகுது இல்லையா? ஸோ சீசன் ஆரம்பித்த நேரம் பார்த்தீங்கன்னா நல்லா பூக்கள் வந்து பெரிய பெரிய பூக்களாக பூக்கும். இருக்கிற மொட்டுக்கள் எல்லாமே விரிய ஆரம்பிச்சிடும். பட் வந்து நாளாக நாளாக நமக்கு மொட்டுக்கள் வரும். பட் அந்த மொட்டுக்கள் எல்லாமே நல்லா பெரிய பூவாக விரியாது, கொஞ்சம் சின்ன சின்னதாகவே விரியும். கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி நமக்கு வந்து சின்ன சின்ன பூக்களாக இருக்கும். ஸோ நம்ம பறிச்சுக்க வேண்டியதுதான். இதுதான் நமக்கு வந்து சீசன் முடிய போகுது. நமக்கு ஃபெப்ரவரி மார்ச் வரைக்கும் கூட சில செடிகளில் பூக்கள் வரும். சில செடிகளில் ஃபெப்ரவரி லா லாஸ்ட்லேயே முடிஞ்சிடும். இது வந்து நாட்டு வெரைட்டி நான் சொல்கிறேன், ஹைப்ரிட் கிடையாது. ஹைப்ரிட் வெரைட்டி வந்து ஒரு பூச்செடி ஒரு ஒரு தடவை தான் பூக்கும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி விட்டோம்னா நமக்கு புது தளிர்களும் வராது, கிளை செடிகளும் வராது. பட் இந்த நாட்டு செடியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டோம்னா மறுபடியும் நமக்கு பக்கத்தில் கிளை செடிகள் நிறைய வரும். அந்த கட்டிங்ஸும் நம்ம எடுத்து வளர்க்கலாம். இந்த மாதிரி நாட்டு செடியில் நிறைய நமக்கு பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பூத்து முடிகிற ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த செடிகளுக்கு சில பராமரிப்பு கொடுக்கும்போது தான் அடுத்த வருஷத்துக்கும் நம்ம இந்த செடிகளை கவனமாக கொண்டு போக முடியும். ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ பூச்செடிகளில் பூத்து முடிஞ்சதுக்கப்புறமா செடிகள் நம்ம வந்து பூக்கள் பறிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த கிளைகளை அப்படியே நல்லா கட் பண்ணி எடுத்துடணும். ஏன்னா வந்து அப்போ தான் நமக்கு பக்கத்தில் இருக்கிற கிளை செடிகள்லேருந்து நிறைய தளிர்கள் வரும். பாருங்க, இந்த கிளைகள்லேயே நமக்கு குட்டி குட்டியான தளிர்கள்லாம் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து கிளைகள் ஃபுல்லாக கட் பண்ணி எடுக்காமல் கொஞ்சம் பாதி அளவு விட்டுட்டு நம்ம கட் பண்ணி எடுக்கணும். பக்கத்தில் கிளை செடிகள் நிறைய இருக்கும், அதை நம்ம டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கணும். நம்ம இந்த கிளை செடிகளை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெல்லமாக வேர் டேமேஜ் ஆகாமல் பிடுங்கி விட்டு அதை வேறு இடத்துலையும் நம்ம நட்டு வைக்கலாம். தொட்டிலேயோ அல்லது தரையிலையோ நட்டு வைக்கலாம். ஸோ அதை வந்து அடுத்த சீசனுக்கு நம்ம இந்த மாதிரி தயார் பண்ணி கொண்டு வரலாம். இப்போ பாருங்கள், இந்த பூத்து முடிஞ்ச செடிகளெல்லாம் பாருங்களேன். ஸோ இதை நம்ம வந்து கட் பண்ணி விடுறோம் அப்படின்னா நமக்கு வந்து நிறைய கிளை செடிகள் வர ஆரம்பிக்கும் மதர் பிளான்ட்லேருந்து. ஸோ அதுலேருந்து நம்ம ஒரு செடியிலேருந்து நிறைய செடிகள் பெருக்கிக்கலாம் இந்த நாட்டு செடியை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம அந்த செடிகளுக்கு பராமரிப்பு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ மார்ச் மாதம் நமக்கு நல்லா பூத்து முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டோம். அதுக்கப்புறமா அந்த செடியை அப்படியே விட்டுறக்கூடாது. தினமும் தண்ணீர் விட்டுட்டு வர்றது, உரங்கள் கொடுக்கறது அப்படின்னு சில பராமரிப்புகள் நம்ம பார்த்துட்டே வரணும். பூச்சி தாக்குதல் இருந்தால் அதை சரி பண்ணி கொண்டு வர்றது, இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது தான் நெக்ஸ்ட் இயருக்கு அந்த பிளான்ட்டை நம்ம வந்து கரெக்டாக சர்வை பண்ணி கொண்டு போக முடியும். ஸோ இதை நம்ம பார்த்துக்கணும். அப்புறமா நம்ம கட்டிங்ஸும் எடுத்து வைக்கலாம். பூக்கள் இல்லாத கிளைகளை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து நம்ம வந்து இன்னொரு தொட்டியில் நம்ம நட்டு வைக்கலாம். வெயில் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் வந்து செமி ஷேட்லேயோ ஃபுல் ஷேட்லேயோ வச்சு வளர்க்கணும் கட்டிங்ஸ். அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாக தழைஞ்சு வளர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்களேன், நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம் இல்லையா? ஆனாலும் இன்னமும் பக்கத்துலேயே நமக்கு கிளை செடிகள் வந்து அதுலேயும் புதுசாக மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருக்க பாருங்களேன். ஸோ இந்த மாதிரியும் நிறைய செடிகள் இருக்கும். ஸோ அதை நம்ம வந்து விட்டுட்டு நமக்கு பூத்து முடிஞ்ச கிளைகளை மட்டும் நம்ம பார்த்து பார்த்து கட் பண்ணி எடுத்துடணும். சிலர் பூவை மட்டும் கட் பண்ணிவிட்டு அந்த கிளைகளை அப்படி விட்டுடுவாங்க. ஸோ நான் வந்து அப்படி இல்லை. ஏன்னா எனக்கு வந்து கிளைகளை நம்ம வந்து வச்சு எந்த யூஸும் கிடையாது. அந்த பழைய கிளைகள்லேருந்து நமக்கு வந்து தளிர்கள் எதுவுமே வராது. ஆனால் கிளை செடிகளை வச்சு நம்ம வந்து அடுத்த சீசனுக்கு அதை வ எடுத்து நட்டு வைக்கும்போது நமக்கு வந்து அந்த செடிகள் பெரிய செடியாகி அடுத்த சீசனுக்கு கரெக்டாக மொட்டுக்கள் அக்டோபர் நவம்பரில் மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அடுத்த அக்டோபரில் தானே நமக்கு வந்து செடிகள் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே விட்டுடக்கூடாது. ஏன்னா வந்து சில செடிகள் த மதர் பிளான்ட்லேயே இருந்துட்டு சில செடிகள் வளராமல் கூட போகலாம், ஏதாவது வேறு அழுகல் பிரச்சனை, பூச்சி தாக்குதல் பிரச்சனையினால. அதனால இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் கட்டிங்ஸ் அல்லது நம்ம வந்து கிளை செடிகளை வந்து பிடுங்கி வேறு தொட்டிலையோ தரையிலையோ நட்டு வச்சுட்டோம்னா நமக்கு வந்து நிறைய செடிகள் நிறைய இடத்துல வச்சு விட்ட மாதிரியும் இருக்கும். அடுத்த சீசனுக்கு அது மொட்டுக்கள் வர தயாராகிடும். ஸோ இதை நம்ம பார்த்துக்கணும். இப்போ பாருங்க, நான் இப்போ கட்டிங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஒரு சில செடிகள் கட்டிங்ஸோடு வச்சுருக்கிறது, ஒரு சில செடிகள் வேரோட எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த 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 சீசனுக்கு நம்ம இப்படி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதாவது சீசன் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த சீசனுக்கு அதாவது அடுத்த அக்டோபர் நவம்பர் டைமில் இது மொட்டுக்கள் வச்சு நமக்கு பூக்கள் வர சரியாக இருக்கும். ஸோ அடுத்த அக்டோபரில் நம்ம குட்டி செடியை எடுத்து வச்சோம்னா அது அடுத்த அடுத்த வருஷம்தான் நமக்கு வந்து பூக்கள் வரும். ஸோ அதனால் நம்ம வந்து இந்த வருஷமே இதை வந்து கவனமாக பார்த்து நம்ம கிளை செடிகள் அல்லது கட்டிங்ஸ் எடுத்து வச்சு நம்ம வளர்க்கும் போது தான் நமக்கு ஒரு நல்லா நல்ல பூக்களை கொடுக்கறதுக்கு நமக்கு வந்து தயாராகும். இந்த செடிகள் பெரிய செடிகளாக வளர ஆரம்பிக்கும். ஸோ இங்கே பாருங்களேன், இதெல்லாம் லாஸ்ட் இயர் நான் வச்ச கட்டிங்ஸ், அப்புறமா கிளை செடிகள் எல்லாமே. இப்போ இந்த வருஷம் எனக்கு நல்லா நிறைய கிளை செடிகளோட நிறைய மொட்டுக்களும் பூக்களுமா இருக்குது. அதுவும் நம்ம கிரவுண்டில் வைக்கிறதுனால சூப்பராக பூக்கள் பூத்துட்டே இருக்குது, நிறைய பூக்கள். ஸோ நம்ம பறிக்க பறிக்க நமக்கு வந்து கிளை செடிகள்லேருந்து மொட்டுக்கள் மறுபடியும் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம ஒரு கிளையில் பூக்கள் பறித்தாலும் அடுத்த கிளை செடிகள்லேருந்து மறுபடியும் மொட்டுக்கள் பூக்கள். ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து செடிகள்லேருந்து நமக்கு எப்போவுமே பூக்கள் வந்துகிட்டே இருக்கும் இந்த சீசன் ஃபுல்லாகவே, அதாவது ஒரு மார்ச் வரைக்குமாவது இருக்கும். சில டைமில் நமக்கு வந்து ஃபெப்ரவரி நம்ம சரியாக உரங்கள் எதுவும் கொடுக்கலன்னா சில டைம் ஃபெப்ரவரியிலேயே நமக்கு வந்து அந்த பூத்து முடிஞ்சு செடிகள் வந்து ஓய்ஞ்சு போகிற ஸ்டேஜுக்கு வந்துடும். ஸோ அதனால தான் நம்ம வந்து இதை முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். அதாவது அடுத்த வருஷத்துக்கு இந்த வருஷமே நம்ம ப்ரிப்பேர்டாக நம்ம வந்து கரெக்டாக க கட்டிங்ஸோ அல்லது கிளை செடிகளையோ நம்ம எடுத்து நட்டு வைக்கும்போது நமக்கு அடுத்த வருஷம் கரெக்டாக மொட்டுக்கள் பூக்கள் வர கரெக்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ.